கேரளாவில் இருக்கிறவங்களோட முடியெல்லாம் நல்லா கருகருகருன்னு நல்லா அருமையாக இருக்குது, நல்லா வளருது. என்ன காரணம்னா இதுதாங்க காரணம். அவங்க 1-2 இளநரைகள் வரும்பொழுதே இந்த மருதாணியை வச்சு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வருவாங்களாம் தொடர்ந்து. அப்படி அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுதும் அவங்க முடி வந்து நல்லா வளர்ச்சி அடையுது. அது மட்டும் இல்லை, நல்லா கருகருன்னு வளருது. ஒரு நரைமுடிகள் கூட இருக்க மாட்டேங்குதுங்க. அதனால் இந்த ஹேர் டையை நானும் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எவ்வளோ நரைமுடிகள் இருந்தாலும் நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம மருதாணி இலைகளை வச்சு தான் ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலைகளை எடுத்துக்கோங்க. குச்சிகள்லாம் இல்லாமல் ஆஞ்சி எடுத்துக்கலாம். இதை நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், முந்தின நாளே பறிச்சாச்சு. இந்த மாதிரி குச்சிகள்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த பவுலுக்கு ஒரு பவுல் நான் எடுத்துக்கிறேன். மருதாணி இலைகள் என்னுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குச்சிகள்லாம் இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு அரைப்படுறதுக்கு நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ எடுத்தாச்சு. அடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு சில பொருட்களை ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம மருதாணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்லா வந்து ஒரு கலர் கிடைக்கும். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகும் உங்கள் முடி. அதனால தான் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இலையாக கிடைச்சாலும் தாராளமாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இலை வந்து பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை, அதனால நான் வந்து பொடியாகவே ஆட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மருதாணியை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மருதாணி உள்ளே சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம இதில் வந்து காஃபி பவுடர் தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா 2-3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் காஃபி பவுடர் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் என்னுடைய முடிக்கு தகுந்த மாதிரி 1 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ காஃபி பவுடரும் ஆட் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பீட்ரூட் தாங்க. ஒரு பீட்ரூட் எடுத்துக்கலாம். இவ்வளவு நமக்கு தேவையில்லை. கால் வாசி பீட்ரூட் எடுத்துக்கிட்டேன். அடிப்பகுதி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தோலை வந்து எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இது வந்து குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி இந்த இலைகளோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து உங்களுக்கு கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம பீட்ரூட் வந்து ஆட் பண்ணுறது இல்லை. இந்த அளவுக்கு பீட்ரூட் இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாக வேண்டாம், சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம காஃபி பவுடர் சேர்த்துருக்கிறதுனால டிகாஷன் ஆட் பண்ணுற அவசியம் இல்லை. அப்படி வேணும்னா உங்களுக்கு தாராளமாக டிகாஷன் கூட ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். நான் வந்து வெறும் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம இந்த அளவுக்கு இதெல்லாம் ஆட் பண்ணதுனால இந்த அளவுக்கு நமக்கு கலர் கிடச்சிருக்கு. மெயினாக நம்ம இதில் வந்து கரிசலாங்கண்ணி பொடியை ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இலை கூட கிடைச்சா டேரெக்டாக இலையவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவரையே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது அவரி பொடியே யூஸ் பண்ண முடியலை, எங்களுக்கு அலர்ஜியாக இருக்குது, ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஹேர் டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே பயன்படுத்த முடியாது. இதை வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக நமக்கு வேணும்னா இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். நல்லா அரைஞ்சு தான் இருக்குது. ஆனாலும் கூட நம்ம வடிகட்டிட்டோம்னா இன்னும் நமக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போயே பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் வந்து நல்ல ஒரு டார்க்கில் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை நம்ம வந்து ஓவர் நைட்லாம் வச்சுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிரும். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஜூஸ் வந்து வெளியில் வரும். இதை மறுபடியும் நம்ம மிக்சி ஜார்லேயே போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை வந்து உள்ளே ஊற்றிக்கலாம். ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி பண்ண வேண்டியது இருக்குது. கையிலேயே கூட நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக நமக்கு வடிஞ்சிரும். இந்த மாதிரி கை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கலர் பாருங்கள் எந்த அளவில் இருக்குது அப்படின்ட்டு. நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இதை நீங்கள் ஓவர் நைட்லாம் விட்டிங்கன்னா நல்ல ஒரு டார்க் கலருக்கு மாறிடும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரே ஒரு வேலை மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம இதை ஓவர் நைட் வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டலாம். ஒரு சிலருக்கு மருதாணி இலைகள் ஒத்துக்காது இல்லையா, அதனால இந்த மெத்தடை நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ அடுத்து வந்து நல்லா இரும்பு கடாய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க கொதிக்க கலர் வந்து நல்லா டார்க் கலருக்கு மாறிடும்.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சு நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டாக வரட்டும். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்னா நெல்லிக்காய் பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்ல பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிட்டேன். இதை ஆட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். உங்களுக்கு முழு நெல்லிக்காய் கிடைக்கிது அப்படின்னா, ஃப்ரெஷ்ஷானது கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதை சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் வந்து நெல்லிக்காய் கிடைக்காதனால இந்த மாதிரி பொடியாக ஆட் பண்ணிட்டேன். இதில் என்னென்ன பொடி ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடியும் நெல்லிக்காய் பொடியும் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல். நம்ம முடியல நல்லாவே ஒட்டுங்க. இது நேரம் ஆக ஆக நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நம்ம ஹேரில் வந்து நல்லா பிடிக்கும். இதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு உடனே ஹேரில் அப்ளை பண்ண வேண்டாம். ஓவர் நைட்டும் வைக்க வேண்டாம். நீங்கள் ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் வச்சுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும் நமக்கு. கரிசலாங்கண்ணி பொடி நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். நெல்லிக்காய் பொடியும் அதே மாதிரி தான் நல்லா கருமையை கொடுக்கும். அது கூட மருதாணி இலைகளை நம்ம சேர்க்கும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துகிட்டு இருக்கு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். அதேமாதிரி கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். வெறும் மருதாணியில் நம்ம அரைச்சி ஹேரில் அப்ளை பண்ணோம்னா நமக்கு வந்து ஒரு டார்க் கலர் தான் கிடைக்கும், ரெட் கலரில் கிடைக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும் உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணிவிட்டு மாதத்துக்கு ஒரு 4 டைம் மட்டும் அப்ளை பண்ணிட்டு வாங்க. டோட்டல் முடியும் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அது இல்லாமல் உங்கள் முடிக்கு நல்ல ஒரு கண்டிஷனராகவும் இருக்கும். நல்லா ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா அதுக்கு தகுந்தது மாதிரி நெல்லிக்காய் பொடி, நம்ம கரிசலாங்கண்ணி பொடியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லா கொதிச்சு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் நம்ம விட்டுட்டு அப்புறமே நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இன்னும் ரொம்ப திக்காயிடுச்சுன்னா ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. இதுவே நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. 5 ஹவர்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமே நம்ம எடுத்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ ஹேர் டை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இடையில வந்து ஒரு டைம் நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்க ஹேர் டை எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. நீங்கள் இடையில ஒரு தடவை 2 தடவை அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா அயன் கண்டென்ட்லாம் இதில் நல்லா இறங்கி நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகும். நான் மிக்ஸ் பண்ணதுக்கே என் கை பாருங்க ஒரு மாதிரி கலர் அந்த டார்க் கலருக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஹேர் டை. இந்த மாதிரி இடையிடையில நீங்கள் இந்த மாதிரி நல்லா நல்லா கலந்து விட்டுடணும். பாருங்க எப்படி இருக்குது ஹேர் டை பாருங்க, செம்மையாக வந்திருக்கு. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. சூப்பராக உங்கள் ஹேரில் பிடிக்குங்க. நம்ம இதை வந்து நேச்சுரலாக மருதாணியை வச்சு தான் இந்த ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கிறதுனால இதில் வந்து நம்ம நெல்லிக்காய் பொடியும் கரிசலாங்கண்ணியும் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு கூட இந்த ஹேர் டையை வந்து ஒரு பேக் மாதிரி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி விடலாம். உங்கள் ஹேரில் இளநரைகள் இருந்தாலும் அது வந்து நல்லா கருமையாக மாறும். அப்படி இல்லை வயதானவங்க அப்ளை பண்ணும்பொழுது உங்களுடைய வெள்ளை முடியெல்லாம் நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு கொடுக்கும். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. அதான் முக்கியமான காரணம் இது. எந்த விதமான சைட் எஃபெக்ட் நமக்கு இருக்காது. ரொம்ப ரொம்ப அதான் நமக்கு முக்கியம். ஏன்னா நம்ம அதனால எந்த பிரச்சனையும் நமக்கு வந்துடக்கூடாது இல்லையா? அதனால இந்த மாதிரி ஹேர் டை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இருக்காது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா நம்ம முடியல பிடிக்கும். நல்ல கலரும் நல்ல ஒரு பிளாக் கலர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி தெரியுது. சும்மா தொட்டதுக்கே நான் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க என் கை. நம்ம ஹேரில் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட அப்ளை பண்ணி வச்சிருக்கும் பொழுது நல்லா வந்து சேஞ்ச் ஆயிரும் நம்ம முடி. சும்மா ஒரு செகண்ட் தான் நான் தொட்டிருக்கேன், தொட்டு காட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நல்லா வந்து சேஞ்ச் ஆயிரும். இதை வந்து நல்லா விட்டுட்டிங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ்லாம் இருக்கும்பொழுது நல்லா வந்து ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகி நம்ம நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நம்ம முடி வந்து மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இது என்னுடைய லெஃப்ட் ஹேண்டு, இது என்னுடைய ரைட் ஹேண்ட். நம்ம மருதாணி தொட்டது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இன்னும் நமக்கு நேரம் ஆக ஆக நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி சூப்பராக ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ப மாட்டீங்க, அதனால தான் நான் என்னுடைய கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டியிருக்கேன். இதோட நல்லா டார்க் கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகி கிடைக்கும். இது வந்து வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும்.